அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் இந்த வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தேர்தல் தொடர்பாக நிறைய செய்திகள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதற்கு மத்தியில எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்த செய்தி என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல India கூட்டணியுடைய வெற்றி அப்படிங்கிறது. இந்துத்துவனுடைய மண்ணா பார்க்கப்படக்கூடிய பாஜகவினுடைய கோட்டையாக கருதப்படக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இந்த முறை பாஜக ரொம்பவுமே அடி வாங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய வெற்றி என்பது பாதியாக அங்க குறைஞ்சிருக்குது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது நம்ம இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கும்போது தெரியுது. இந்த உத்தரப்பிரதேசத்துல India கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. பாஜக முப்பத்தி ஆறு இடங்கள். ஆஹ் இந்த ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல பாஜக அரசு ஆட்சியில் இருக்கக்கூடிய நிலையில மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அதே மாதிரி சமாஜ்வாதி இவர்களுடைய கூட்டணியில கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று இடங்கள் ஜெயிச்சது. இதுல சமாஜ்வாதி மட்டும் முப்பத்தி ஏழு இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆறு இடங்கள், பாஜக கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. அது போக ஆர்எல்டி ஒன்றும் இன்னொரு கூட்டணி ஒன்றும் மொத்தம் அவர்களுடைய இடம் வந்து முப்பத்தி ஆறாக இருக்கு. இதற்கு முந்தைய முந்தைய தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பதினான்குல பாஜக இருபத்தி ஓரு இடங்கள்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி இரண்டு இடங்கள்லையும் ஜெயிச்சிருந்ததா. இப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் அவர்களுடைய பின்னடைவிற்கு என்ன காரணம் அப்படின்னு பல தலை இணையதளங்கள்ல பல அரசியல் நோக்கர்களும் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுச்சு. ஏன் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி இரண்டுல அயோத்தியில அந்த ராமர் கோயில் பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் அயோத்தி கோயில் நமக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும் அப்படின்னு பாஜக நம்பினாங்க. அதை ஒட்டி தங்களுடைய பிரச்சாரங்களையும் அப்படிதான் அவங்க திட்டமிட்டாங்க. இந்த தேர்தல் வந்து அயோத்தி ராமர் தனக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலா பாஜக பார்த்தாங்க. இப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதல் வந்து பாஜகவிற்கு ஒரு தேச நலன், தேச பாதுகாப்பு அப்படிங்கிற வகையில கை கொடுத்துச்சோ, இந்த தேர்தலில் ஒரு ஐநூறு ஆண்டு கால கனவு அப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண இந்த ராமர் கோயில் கட்டுமானம், ராமர் கோயில் திறப்பு, இது வந்து இந்த தேர்தலில் கை கொடுக்க எதிர்பார்த்தாங்க. ஆனா நிலைமை என்பது வேறாக மாறி இருக்கு. முதல் கட்ட தேர்தலில் Tamilnadu மாதிரியான மாநிலங்களை நடைபெறும் போது பிரதமர் Modi என்ன பண்ணாருன்னா, ராமர் கோயில் தொடர்பாகவோ மற்ற எந்த ஒரு வெறுப்பு பிரச்சாரம் தொடர்பாகவோ எதுவுமே அதுக்குள்ள போகல. ஆனா இரண்டாம் கட்ட தேர்தலில் இருந்து அவர் வந்து அந்த ஒரு டோனை எடுக்க ஆரம்பிச்சாரு. பெருவாரியான இடங்கள்ல ராமர் கோயிலை குறிப்பிட்டு பேசினார். வெறும் உத்தரப்பிரதேசம் மட்டுமல்ல, பல மாநிலங்களுக்கு வட மாநிலங்கள்ல பிரச்சாரம் செய்யும் போதும் இந்த ராமர் கோயிலை குறிப்பிட்டு பேசினாரு. ஆனா அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியிலையும் பாஜக என்பது தோல்வியை தழுவிருக்கு. சமாஜ்வாதி த தரப்பிலிருந்து நிப்பாட்டப்பட்ட வேட்பாளர் அவர் வந்து அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அகிலேஷ் யாதவ் ஒரு பேட்டியில குறிப்பிட்டாரு. அதாவது அயோத்தி கோயில் கட்டுவதற்காக சாதாரண மக்கள் கிட்ட இருந்து பாஜக அரசு நிலங்களை பிடுங்கி இருக்கு, அவர்களுடைய சொத்துக்களை அபகரிச்சிருக்கு, அவர்களுக்கு தேவையான இழப்பீடை கூட இந்த பாஜக அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம சில காணொலிகளை பார்க்க முடிஞ்சது. வட மாநிலத்தை சேர்ந்த சில யூடியூபர்ஸ் அவங்களுடைய காணொலிகளிலுமே கூட மக்கள் வந்து தங்களுடைய இடங்களை விட்டு வேறொரு இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு உறுதி அதை வாக்கு கொடுக்கப்பட்ட எந்த தொகைகளுமே கொடுக்கல, அவர்கள் வளர்ச்சின்னு எதையுமே பார்க்கல இந்த பத்தாண்டு காலத்துல அப்படின்னு அவர்கள் நிறைய பேட்டி கொடுத்திருந்ததையும் பார்க்க முடிந்தது. இன்னொன்னு, தேர்தலின் போது எதிரொலித்த ஆர் எஸ் எஸ் தொடர்பான சர்ச்சை. என்ன ஆர் எஸ் எஸ் தொடர்பான சர்ச்சை அப்படின்னா, பாஜகவில் பிரதமர் Modi தனிப்பட்ட முறையில மிக அதிகமாக விளம்பரப்படுத்தப்படுறாருன்னு அப்படி ஆர் எஸ் எஸ் கருதுவதாக செய்திகள் வந்துச்சு. அது எந்த இடத்துல உறுதியாகுது அப்படின்னா, ஜே பி நட்டா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் உடைய உதவி இல்லாமலே இந்த தேர்தலை எங்களால் எளிதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. இது ஆர் எஸ் எஸ் உயர்மட்ட தலைவர்கள்ல இருந்து கீழே கிரவுண்ட்ல வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு வித அதிருப்தியை கொடுத்துச்சு. அதை ஒட்டி அவங்க யாருமே கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்யல, அதுதான் அந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல அதிகளவு ரொம்ப பெரும்பான்மையோடு வலுவாக இருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் பெருவாரியா இறங்கி கிரவுண்ட்ல வேலை செய்யல அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய சில பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து சொல்றாங்க. இன்னொன்னு, பிரதமர் Modi யோகி அப்படிங்கிற ஒரு சண்டையும் அதுல ஒரு காரணமா இருந்திருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. யோகியினுடைய செல்வாக்கு மிகுந்த இடமா இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் Modi யை ஓவரா ப்ரொஜெக்ட் பண்றது அப்படிங்கிறதும் பாஜகவினருக்கு பெரு பாஜகவை தாண்டி ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு ஒரு பெரும் அதிருப்தியை கொடுத்திருப்பதாகவும், அதனால யோகி அண்ட் டீம் வந்து இந்த எலெக்ஷன்ல சரியா வேலை செய்யலை அப்படின்னும் அந்த கருத்துக்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதையும் நம்மளால ஒரு சேர பார்க்க முடியுது. இன்னொன்னு, நான் முதல்ல சொல்ல மாதிரி ராமர் கோயில் அஜெண்டா, அந்த அஜெண்டா வந்து இந்த இடத்துல எங்க பின்னுக்கு போயிருக்கு அப்படின்னா அகிலேஷினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அதாவது முதல்ல India கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து காங்கிரஸும் சமாஜ்வாதி பார்ட்டியும் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல உத்தரப்பிரதேசத்துல தேர்தலை சந்திச்சாங்க. இடங்கள் பிரிச்சு கொள்வ பிரி பிரிச்சு போட்டிடுறதுலையும் கூட பெரிய பிரச்சனை வரல. காங்கிரஸ்க்கு அதிகமான இடங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்னு சில விமர்சனங்கள் உள்ளுக்குள்ள அங்க அங்கங்க எழுந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம அகிலேஷ் ரொம்ப சூப்பரா அந்த இடத்துல பிளே பண்ணிருக்கிறாரு அப்படின்னு தான் ரிசல்ட்டை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. கிட்டத்தட்ட அவருடைய வேட்பாளர்கள்ல ஐந்து யாதவர்களுக்கு மட்டும் சீட்டு கொடுத்துட்டு மீதி சீட்டு எல்லாமே வந்து other backward class backward class பீப்புளுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா பார்க்கப்பட்டது. அதே மாதிரி தலித் இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களை மையப்படுத்தி வேலைகள் செஞ்சது, அவர் முன்வைத்த வேலை வாய்ப்பு விஷயமா ஆகட்டும், அதே மாதிரி மக்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு பேசினது அப்படிங்கிறது அவருடைய அந்த பிரச்சாரம் அங்க ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கிறதாகவும் செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் கடவுளா இல்ல வாழ்வாதாரமா அப்படின்னு வரும்போது வாழ்வாதாரத்தை முன்வைத்து பிரச்சாரம் செஞ்ச அகிலேஷனுடைய பிரச்சாரம் என்பது மக்கள்கிட்ட ரொம்ப சூப்பரா எடுபட்டிருக்கு அப்படிங்கிறதான் ரிசல்ட் நமக்கு உணர்த்துது. ஆஹ் இன்னொன்னு, இது யோகியினுடைய செல்வாக்கு சரிவா இல்ல அகிலேஷனுடைய செல்வாக்கு அதிகமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள் இந்த முறை தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம பாஜக தரப்புல பாஜக மீது எதிர்த்தரப்பு இருந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மக்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுகளாக கேட்க ஆரம்பித்ததாகவும் சில பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து கட்டுரையில குறிப்பிட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கட்டுரை படிக்கும்போது அதுல என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன், அதே மாதிரி இடி, சிபிஐ இது எல்லாமே வந்து பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுது அப்படிங்கிறத வந்து கிரவுண்ட்ல ரொம்ப சூப்பரா வந்து India கூட்டணி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு ஒரு கட்டுரையில குறிப்பிட்டிருக்காங்க. பாக்கெட் பாக்கெட்டா சில பகுதிகள் மட்டும் எடுத்து பேசினாலுமே கூட மக்கள் இந்த முறை வாழ்வாதார பிரச்சனைகளை ஒட்டி தங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் முடிவுகளை பார்க்க முடியுது. இன்னொன்னு, ரொம்ப அதிகமாக ஏழு கட்ட தேர்தலாக நடைபெறுவது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்ட போதுமே கூட உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுதலான கவனம் என்பது இருந்தது. உத்தரப்பிரதேசம் இந்த முறை வந்து அதிக இடங்களை கொடுக்கும் அப்படின்னு பாஜக நம்புச்சு. ஏன்னா அது அது கோட்டையா இருக்கிறதுனால அந்த இடத்துல பெரிய சறுக்கல் இருக்காதுன்னு ரொம்ப அலட்சிய போக்கோடு பாஜக அணி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தாலும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் யூடியூபர்ஸும் இந்த முறை நாற்பது இடங்களுக்கு மேல அங்க வந்து பாஜக ஜெயிக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது அதீதமான கணிப்பாக இருந்தது. ஆனா முடிவுகளை ஒட்டி பார்க்கும்போது அவருடைய கணிப்பு சரியா இருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு, அந்த ஒவ்வொரு ஃபேஸா நடக்கும் போதும் அங்க எவ்வளோ சமாஜ்வாதி ஜெயிச்சிருக்கு, காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதுமே கூட இந்த ஸ்டாட்டிக்கை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல எட்டு இடங்கள்ல தேர்தல் என்பது நடக்குது. இதுல மூன்று இடங்கள் போன முறை மூன்று இடங்கள்ல ஜெயிச்ச பாஜக இந்த முறை ஒரு இடங்கள் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. காங்கிரஸ் போன முறை இந்த எட்டு இடங்கள்ல ஒரு இடங்கள்ல கூட ஜெயிக்கல. ஆனா ஒரு இந்த முறை ஒரு இடத்துல தன்னுடைய கணக்கை ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டி போன முறை இரண்டு இடங்கள்ல ஜெயிச்சு இந்த முறை நான்கு இடங்கள். இப்படியே ஒவ்வொரு ஃபேஸா வந்தோம் அப்படின்னா ஃபேஸ் டூல திரும்ப எட்டு சீட்டு தேர்தல் என்பது நடக்குது. இதுல வந்து பாஜக பெரும்பான்மையான இடங்கள் ஏழு இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆர்எல்டி ஒரு இடம். இந்த செகண்ட் ஃபேஸ்ல பதிவான எல்லா இடங்களுமே வந்து பாஜக கூட்டணிக்கு போயிருக்கு. தேர்ட் ஃபேஸ் எடுத்துக்கிட்டோம்னா பத்து இடங்கள்ல போட்டி என்பது நடந்திருக்கு. இதுல பாஜகவிற்கு நான்கு இடங்களும் அதே மாதிரி சமாஜ்வாதிக்கு ஆறு இடங்கள். இங்கதான் வந்து கேம் மாறி இருக்கு. ஃபேஸ் த்ரீல மே ஏழுல நடைபெற்ற தேர்தலில் போன முறை பாஜக ரெண்டு எட்டு இடங்கள் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை நான்கு இடங்கள். அந்த போன முறை ஜெயிச்ச நான்கு இடங்களும் வந்து மீதி நான்கு இடங்களும் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு மாறி இருக்கு. ஃபேஸ் ஃபோர்ல பதிமூணு இடங்கள்ல தேர்தல் என்பது நடந்திருக்கு மே பதிமூணுல. இதுல பார்த்தோம் அப்படின்னா பாஜக எட்டு இடங்கள் ஜெயிச்சிருக்கு, சமாஜ்வாதி பார்ட்டி நான்கு இடங்கள். இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சமாஜ்வாதி ஒரு இடங்கள்ல கூட இங்க ஜெயிக்கல, இந்த முறை நான்கு இடங்கள்ல தன்னுடைய கணக்கை எடுத்திருக்காங்க. ஃபேஸ் ஃபைவ்ல பதினான்கு சீட்டு, அதே மாதிரி ஃபேஸ் சிக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அதுலேயும் பதினாலு சீட்டு. அதுல வந்து பாஜக மூன்று இடங்கள்லையும் சமாஜ்வாதி பார்ட்டி பத்து இடங்கள்லையும் காங்கிரஸ் ஒரு இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கு. போன முறை இந்த இதுல வந்து ஒன்பது இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருந்தது. அதுல ஆறு சரிஞ்சு மூன்று இடங்கள் மட்டும்தான் இந்த முறை பாஜக ஜெயிச்சிருக்கு. ஃபேஸ் செவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல பதிமூணு சீட்டுக்கான எலெக்ஷன் என்பது நடந்திருக்கு. இதுல பகுஜன் சமாஜ் போன முறை ரெண்டு ஜெயிச்சிருந்தாங்க, இந்த முறை ஜீரோ. பல இடங்கள்ல பகுஜன் சமாஜ் வந்து சமாஜ்வாதிக்கான ஓட்டை பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. பாஜக ஒன்பது இடங்கள் ஜெயிச்சிருந்தாங்க, இந்த முறை ஆறு இடங்கள் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காங்க. சமாஜ்வாதி பார்ட்டி இந்த முறை அவங்களும் ஆறு இடங்கள், போன முறை ஒரு இடங்கள் கூட இந்த இடத்துல ஜெயிக்காம இருந்தாங்க. இப்போ இது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் குறிப்பா மூன்றாம் கட்ட தேர்தலில் இருந்து சமாஜ்வாதி பார்ட்டிங்கிறது வந்து ரைஸ் ஆயிருக்குது. அந்த பகுதிகள் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஆதரவான இடங்களாக மாறி இருக்கு. காங்கிரஸ்க்கும் இந்த இடங்கள் வந்து கை கொடுத்துருக்குது. பல இடங்கள்ல வந்து தலித் வாக்குகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல சமாஜ்வா பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து சமாஜ்வாதிக்கான ஓட்டை வந்து பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. பதினாறு தொகுதிகளில் சமாஜ்வாதி பார்ட்டி ஒருவேளை வந்து பாஜக சாரி பகுஜன் சமாஜ் வந்து அகிலேஷோட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து திரும்பவும் India கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கும், பதினாறு இடங்கள் கூடுதலாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. இந்த முறை பாஜக முன்வைத்த மத ரீதியிலான பிரச்சாரங்கள், ராமர் கோயில் பிரச்சாரங்கள், தாலி எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, எரும மாட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டு எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர்கள் வைத்த எல்லா பிரச்சாரங்களையும் மக்கள் வந்து பெருசா கை கொடுக்கல. அதெல்லாம் தாண்டி வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு முக்கியமான இலக்காக இந்த தேர்தல் என்பது மாறி இருக்கு. அதை தான் அந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டுது. ஐநூறு ஆண்டு கால வரலாறை படைத்தவர் அப்படின்னு பிரதமர் Modi யை ப்ரொஜெக்ட் பண்ண எதுவுமே வந்து இந்த தேர்தலில் கை கொடுக்கல. ராமர் கோயில் தான் கட்டி முடிய மு முடிச்சாச்சுல, திரும்ப எதுக்கு ராமர் கோயிலை பேசுறீங்க அப்படின்னு தான் முடிவுகள்ல வாக்காளர்கள் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ராமர் கோயிலை தாண்டி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள்ல கவனம் செலுத்துவதற்கு இந்த முறை மக்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாங்க. பத்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அகிலேஷ் யாதவ் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டியிருக்கிறார். இதே நிலை தொடர்ந்தால் ஒரு முக்கியமான ஸ்டேட்டா, எப்பவுமே உத்தரப்பிரதேசம் முக்கியமான ஸ்டேட் தான், ஆனால் சமூக நீதி மக்கள் குரல் பேசக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக உத்தரப்பிரதேசம் மாறுவதற்கான காலமும் கூட இந்த முடிவுகளை பார்க்கும்போது தெரியுது. அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தான் அதை தீர்மானிக்கும். மக்களும் எந்த அளவு என்ன தங்களுடைய பிரச்சனையா முன்வைக்கிறாங்க அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்குது. தொடர்ச்சியாக பேசுவோம். இது ஒரு அனலிஸ்ட் மட்டும்தான், இதை தாண்டி பல காரணங்களுமே கூட இருக்கலாம்.
வ- வ- இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை ஒட்டி நாம் உரையாடுவோம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.